Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அருண் வந்து அந்த கட்டப்பை எடுத்துகிட்டு வந்து அவங்க ரூமில் வந்து வச்சாங்களே, அதை திறந்து பார்க்குற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோன்னு கேளுங்க. கேஷுவலாக வந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அருண்கிட்ட. நீ என்ன என்ன உங்கள் அம்மா கிட்ட விட்டு கொடுக்குற மாதிரியே பேசுகிற, நீ கூப்பிட்டதுனால தான் நான் பரிகாரம் பண்ணேன், அதை விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பையன் மட்டும் பத்திரமா வச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல ஐஸ்வர்யா கிட்ட வந்து அந்த பையன் வந்து கொடுக்குறாங்க. நம்ம அருண் உடனே ஆமாம் நீ ஏன் வந்து என்னை விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இந்த பையன் ஒன்று தான் வைக்கணுமான்னு சொல்லி தூக்கி வீசி எறிகிறாங்க. அதுக்குள்ளே இருக்கிற எல்லா இதுவும் வந்து வெளியில் வந்து கொட்டிடுது. ஏன் ஐஸ்வர்யா என்னடி நினச்சிட்டு இருக்க, இப்படி தான் பொறுப்பு இல்லாமல் செய்வியா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா அந்த இடத்துல ஒட்டு மீசை ஒட்டு தாடி எல்லாமே இருக்குது. என்னடா அது ஒரு சாமியாருக்கு ஏற்ற காஸ்டியூம் மாதிரியே இருக்கேன்னு சொல்லி கிட்டக்க போய் பார்த்து செக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து கார்த்திக் வந்து ஃபோன் அடிப்போன்னு சொல்லிட்டு, இது கார்த்திக் கட்டப்பையிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தோம் கார்லேருந்து, அம்மா ஏதோ பூச்சை ஜாமான் வாங்கியிருப்பாங்கன்னு நினச்சா இது என்னடா சாமியார் கெட்டப்பில் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்தி வீட்டுக்கு வாப்பா, ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே வரானே அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அந்த ஒட்டு மீசை தாடி இது எல்லாமே வந்து இருக்கு போல இருக்குது அந்த இடத்துல. என்னென்ன இதெல்லாம் தெரியல கார்த்தி, இந்த கட்டப்பையில் வந்து இருந்துச்சு, ஐஸ்வர்யா வந்து ஏதோ கோவத்தில் வந்து தூக்கி வந்து வீசுனா. அப்பா கார்த்தி தெரியாமல் வீசிட்டேன். இல்லை நீங்கள் வீசினது நல்லதாக தான் போச்சு, அதனால தானே தெரிஞ்சிச்சு, பார்த்தீங்களா உங்கள் தம்பியை வந்து நான் கரெக்டாக தான் செஞ்சுருக்கேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஐஸ்வர்யா. இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக மாதம் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க, எப்படி இந்த பை வந்துச்சு, உன்னோட காரில் இந்த அப்பா எடுத்தேன், அம்மா ஏதாவது பூஜை ஜாமான் வாங்கியிருப்பாங்க தான் நினச்சேன், ஆனால் இந்த பை எப்படி வந்துச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஆமாம் இல்லை இந்த பை ராஜாவோட பையாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. நீ சொல்கிறதுக்கு பதிலாக அவங்ககிட்டயே கேட்கலாமே அப்படின்னு சொல்லி அருண் வந்து சொன்னதுனால, டே அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ராஜா வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, நீ ட்ராமாவில் எதுவும் வேஷம் போட போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கார்த்தி இவன்கிட்ட தான் ஆல்ரெடி தாடி இருக்கே, அப்படி இருக்கும்போது இவன் எதுக்கு ட்ராமாவில் வந்து ஒட்டு தாடி வைக்கணும்? ஆமாம் இல்லை, பின்ன இந்த கட்டப்பையில் இருக்கிற சாமியார் கெட்டப்லாம் யாரோடது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கட்டப்பை என்னமோ என்னோட தான் இருக்குது, ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற ஜாமான்லாம் எதுவும் என்னோடது இல்லை, என்னடா குழப்பறேன்னு சொல்லி கார்த்திலேருந்து அருண் எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா இப்போதானே எனக்கு எல்லா விஷயமும் தெரியுதுன்னு அருண்கிட்டையும் நம்ம கார்த்திகிட்டையும் வந்து ராஜா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த கட்டப்பை என்னோட தான், ஆனால் உள்ளே இருக்கிற ஜாமான் எதுவும் என்னோடது இல்லை. டேய் என்னடா சொன்னதே சொல்லிட்டு இருக்க? இல்லைண்ணே கார்த்திக் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்டையும் அவங்க அண்ணன்கிட்டையும் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. ஸ்டேஷனில் சின்ன பிள்ளை பிரச்சனை இருந்துச்சு, கார்த்தி தான் வந்து சால்வ் பண்ணாங்க. என்னோட கட்டப்பையும் பக்கத்தில் இருந்த என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னு சொன்னல அவரோட கட்டப்பையும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. கட்டப்பை மாறிடுச்சு. இதுல என்ன சொல்கிற, பொருள் மாறிடுச்சுன்னா அவரோட ஜாமான் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், அப்படியா கார்த்தி, அப்போனா அவன் ஏன் சாமியாராக இருக்கக்கூடாது? சாமியார் வேஷம் போடுவானோ? ஒருவேளை அவனை பிடிச்சா எல்லாத்துக்கும் வந்து விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரவணனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. தீபாவுக்கு பிரச்சனை கொடுத்தது யார் என்ன ஏதுன்னு சின்னதாக ஒரு க்ளூ பாயிண்ட் மாதிரி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே வெங்கையா சொன்ன விஷயம் ரம்யாங்கிற ஒருத்தி வந்து சொன்னாங்க. ஆனால் அவங்க முழு நேமை கேட்டால் வேற ஏதோ பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தி, இதை நம்ம எப்படி வந்து பார்க்க போகிறோம்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. வேற மாதிரி கண்ணோட்டத்தில் தான் நம்ம பார்த்தாகணும், அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன செய்யணும்னு சொல்லி சிறப்பாக செஞ்சிடலாம். எனக்கு முதல்ல ரம்யா மேலே தான் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு சந்தேகம் மேலே சந்தேகம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து ஸ்டேஷனில் கூட விசாரித்தப்ப ஒரு நபரை வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் அவரோட ஃபோட்டோ எதுவும் இருக்கா இல்லையான்னு நான் பார்க்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லா ஃபோட்டோயோட வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. நம்ம கார்த்திக் வீட்டுக்கு அவங்க ஃப்ரெண்டு வந்து சங்கர், நீங்கள் இந்த ஃபோட்டோலாம் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஆள்லாம் யாருமே இல்லை, தீபாவுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த ஒரு நபருக்கு வந்து தாடி மீசையை ஒட்டி பார்த்தா தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த நபரை எங்கே கண்டுபிடிக்கிறது? இங்கே தான் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பாங்க கார்த்திக், நீ நானும் காரில் வந்து ஒரு அலசு அலசுன்னு அலசுனா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். இந்த மேக்கப்பை அவனுக்கு போட்டு விட்டோம்னு வச்சுக்கே, அவன் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற முழு காரணம்னா. ரம்யா அங்கே வந்தாங்க அப்போனா ரம்யாவுக்கு இதில் சம்மந்தம் இருக்கா? அங்கே போய் பார்த்தா வெங்கையா ரம்யாங்கிற பேர் சொல்கிறாங்க. பார்த்தா இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. ராஜா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கண்ணுக்கு நேராக யாரோ ஒருத்தவங்க டபுள் சைடு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. நம்மளை சுற்றி தான் எவனோ ஒருத்தன் வந்து இருக்கான். ஆனால் அது யார் என்ன எதுன்னு தெரில. நம்மக்கிட்டேயே வந்து பேசிக்கிட்டு சிரிச்சுட்டு பழகிட்டு நம்மளை ஏமாத்துறதுக்கு குழி பறிச்சுக்கிட்டு இருக்கான் பின்னாடி. அது மட்டும் தெளிவாக தெரியுது கார்த்தி. ஆமாப்பா அப்படின்னு தான் அருணும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாம் ரம்யான்னு தெரிய போதா இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரம்யாவை மாட்டியும் விட வேணாம், எதுவும் பண்ண வேணாம். எப்படி இருந்தாலும் தீபா தான் இந்த வீட்டோட மருமக. இது இருப்பினும் ரம்யா இந்த இடத்துக்கு வந்துட்டானா அவளையும் நம்ம எதுவும் பகச்சிக்க கூடாது, இவங்களையும் பகச்சிக்க கூடாது. நம்ம எந்த சைடும் இருக்க வேணாம், நடுவில் நின்றுவோங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏ ஐஸ்வர்யா, இதில் உன்னோட சதித்திட்டம் எதுவும் இருக்கா? ஆமாம், நான் தான் அந்த சாமியார் ஏற்பாடு பண்ணேன், போதுமா அப்படின்னு சொல்லும்போது, சேச்சா உனக்குன்னா அந்த அளவு அறிவெல்லாம் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி அருண் வந்து கலாய்க்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.